தேசியத்தின் பால் நிற்கும் அத்தனை பாச உறவுகளுக்கும் வணக்கம். வரலாற்றின் வீரம் என்கின்ற இசைப்பாடல் ஒருவற்றுடன் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகின்றோம். பேராற்றல் படைத்த பெரும் தலைவன் காலத்தின் வீரத்தின் ஈகத்தின் சிறப்புகளையெல்லாம் பாடல்களாக்கி வரலாற்றின் வீரமாய் இசையில் வார்த்தெடுத்துள்ளோம். பொன்னேட்டில் பொறிக்க வேண்டிய பெரு வரலாற்றை இசைத்தட்டில் பொறித்து உங்கள் கரங்களில் கையளிப்பதில் இரும்பு உதைதுகின்றோம். வரலாற்றை படித்த உலக இனங்களுக்கு முன்னால் புதிய வரலாற்றை படைத்த ஒரு இனமாக ஈழத்தமிழினம் எழுந்து நிற்பதுதான் சாலச் சிறப்பாகும். காலாதி காலமாய் வன்பறிப்பாளர்களால் அடக்கி ஆண்ட இனத்தில் வீராதி வீரனாய் தோன்றி எமக்கென ஒரு காலத்தை தொடக்கி வைத்தவன்தான் எம் தலைவன். ஈழ வரலாற்றை மீள எழுத வைத்த கால புதல்வனே எம் தலைவன். இத்தகைய பெரும் தலைவனின் வரலாற்றில் எழுந்த வீரத்தை இசையாக்கி பாடல்களை எங்கள் மனக்கூட்டில் பதியமிட்டவர் ஈழ இதயங்கள் போற்றும் சாலச் சிறந்த இசையாளன் இசைப்பிரியனவர்கள். வரலாற்று வீரத்தை வரிகளாக்கி எல்லோர் நாவிலும் வரலாற்றை பாடவும் தேடவும் வழி சமைத்த பாடலாசிரியர்கள் மயிலையூர் இந்திரன், ஈழம் வாகீசன், சகுந்தலன், ஈழப்பிரியன் ஆகியோர். ஈகம் நிறைந்த மண்ணில் வரலாற்றின் வீர பாடல்களை பாடி எங்கள் தேகம் சிலிர்க்கச் செய்த பாடகர்கள் ஜசோன், லேயா திருவருள், கைலை நாதன், வேஜினி லோரன்ஸ், மயிலையூர் இந்திரன், இசைப்பிரியன் ஆகியோர். அறிமுக குரல் திரு கிருஷ்ணா. வெளியீடு லில்லி ஸ்டுடியோ நிறுவனத்தில். இனத்தகராறால் இடியுண்டு போன எம் ஈழ வரலாற்றை மீட்டெடுக்கும் வரை இப்பாட்டு பரணி தொடரும். அழுத விழிகளின் ஈரம் காயும் வரை, விடுதலை எம்மை சேரும் வரை எமக்கு பெரும் பேராய் கிடைத்த தலைவன் வழியில் இந்த வரலாற்றின் வீரம் தொடரும். அதுவரை செவிநுழைய காத்திருக்கும் பாடல்களுக்கு வழிவிட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம்.